அரிய ரக தாதுக்களிலிருந்து தயாரிக்கப்படும் காந்த வகைகள் மின் மோட்டார்கள் தயாரிப்பு மற்றும் இருசக்கர, நான்கு சக்கர வாகனங்கள் தயாரிப்பில் மிகப்பெரிய அளவில் பயன்படுகிறது. மேலும் அனைத்து வகை எலக்ட்ரிக் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் தயாரிப்பிலும் இவை மிக அவசியமாக உள்ளது. ஆனால் இந்த காந்த வகைக்கான தாதுக்கள் இந்தியாவில் மிக குறைந்த அளவில்தான் கிடைக்கிறது. எனவே இந்த காந்த மூலப்பொருளை நாம் முழு அளவில் சீனாவில் இருந்துதான் இறக்குமதி செய்கிறோம். இந்நிலையில் சமீப காலங்களில் மோட்டார் தொழில் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறைகளில் மோடி அரசு பின்பற்றி வரும் கொள்கைகளினால் India உலகின் மிகச்சிறந்த மோட்டார் தொழில் நாடாகவும் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் நாடாகவும் வளர்ந்து வருகிறது. இதனால் பொறாமைப்படும் சீனா அரிய ரக தாதுக்களிலிருந்து தயாரிக்கப்படும் அரிய காந்த வகைகளை குறிப்பாக இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய உலகளவில் தடை விதித்தது. இதனால் இந்தியாவின் மோட்டார் வாகனத்துறை, ஏரோஸ்பேஸ், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உலகளவில் இது பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் உலகளவில் இந்தியாதான் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் உள்நாட்டிலேயே காந்த உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ளது என்றும் விரைவில் நமது தேவைகள் விரைவில் பூர்த்தியடையும் என்றும் நிலக்கரி மற்றும் சுரங்கங்களுக்கான மத்திய அமைச்சர் ஜி கிஷன் ரெட்டி சமீபத்தில் அறிவித்தார். மின்சார வாகனங்கள், விசையாழிகள், விண்வெளி மற்றும் ராணுவ பாதுகாப்பு சாதனங்கள் வரையிலான தொழில்நுட்பங்களுக்கு பூமியிலிருந்து கிடைக்கும் நிரந்தர காந்தங்கள் அவசியம். ஆனால் இந்த காந்தங்களுக்கு India சீனாவை நூறு சதவீதம் சார்ந்திருப்பதை குறைக்க அரசாங்கம் எடுத்து வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த வகை காந்தங்களுக்கு நாம் நூறு சதவீதம் சீனாவை சார்ந்திருந்தோம். ஆனால் சமீபத்தில் இந்தியாவுக்கு சீனா அளிக்க மறுத்துவிட்டது என்று அமைச்சர் ரெட்டி கூறினார். ஹைதராபாத்தில் உள்ள சுரங்க அமைச்சகத்தின் நிறுவனம் நிரந்தர காந்தங்களுக்கான தயாரிப்பு ஆலை ஒன்றை உருவாக்கியுள்ளது. மேலும் மூன்று முதல் நான்கு மாதங்களுக்குள் தொழில்நுட்பத்தை தனியார் தொழிற்சாலைகளுக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளது என்றார். ஏ என் ஐ செய்தி நிறுவனம் இது பற்றி தெரிவிக்கையில், மூன்று முதல் நான்கு மாதங்களுக்கு பிறகு பல்வேறு தனியார் தொழிற்சாலைகளுக்கு தொழில்நுட்பத்தை வழங்குவதன் மூலம் நிரந்தரமான வகையில் காந்தங்களை உற்பத்தி செய்ய முயற்சிப்போம் என்று ரெட்டி கூறியதாக செய்தி வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக மோடி அரசாங்கம் உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. சர்வதேச ஒத்துழைப்புகளை ஆராய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் ஐந்து நாடுகளுக்கு மேற்கொண்ட பயணங்கள் காரணமாக இந்த விஷயம் இப்போது மூலோபாய முக்கியத்துவம் பெற்றுள்ளது என்றார். இந்த வகை மண் மூலப்பொருட்களின் உள்நாட்டு உற்பத்தி குறைவாக இருப்பதால் இவற்றை இறக்குமதி செய்ய வேண்டும் என்பதால் India மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்கிறது என்றும் கூறினார். இந்த அரிய மண் மூலப்பொருள் செல்போன்கள் முதல் விண்வெளி தொழில்நுட்பம், பாதுகாப்பு உட்பட பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு மிகப்பெரிய தேவை உள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். இதை நிவர்த்தி செய்ய மோடி அரசாங்கம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது என்றும் இந்த முயற்சியை முக்கிய கனிமங்களுக்கான பரந்த திட்டங்களின் கீழ் கொண்டு வருகிறது என்றும் அமைச்சர் கூறினார். சென்ற ஏப்ரல் மாதத்தில் மின்சார வாகனங்கள், காற்றாலைகள் மற்றும் மின்னணு சாதனங்களுக்கான அரிய மண் காந்தங்கள் மீது சீனா கடுமையான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விதித்தது. இந்த நடவடிக்கை உலகளாவிய ஏற்றுமதிகளில் மிகப்பெரிய அளவிலான வீழ்ச்சியையும் விநியோக சங்கிலிகளில் நிச்சயமற்ற தன்மையையும் அதிகரித்தது.
ஏற்றுமதிக்கான ஒப்புதல்கள் மிக மெதுவாகவும் இஷ்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் மாறியது. பல்வேறு துறைகளில் உற்பத்தியாளர்கள் ஏற்றுமதிக்காக வாரக்கணக்கில் காத்திருந்தனர். சீன ஏற்றுமதி தடைகளால் பாதிக்கப்பட்டவர்களில் இந்தியாவின் மின்சார வாகன மற்றும் ஆட்டோ பாகங்கள் துறையும் ஒன்றாகும். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் India மூலப்பொருட்களை பல இடங்களிலிருந்து பெறுவதை பன்முகப்படுத்த முயற்சி செய்து வருகிறது. குறிப்பாக காந்தங்கள் பிரித்தெடுக்கும் அரிய மண் உற்பத்தியை விரிவுபடுத்தும் திட்டத்தில் India தீவிரமாக செயல்பட்டு வருவதாக செய்திகள் கூறுகின்றன. உள்ளூர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக அரிய மண் பதப்படுத்துதல் மற்றும் காந்த உற்பத்தி வசதிகளை அமைப்பதற்கான நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க மோடி அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதில் ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி முதல் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி வரை முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உள்நாட்டு முன்னுரிமைகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அரசு நடத்தும் ஐஆர்இஎல் லிமிடெட் ஜப்பான் உடனான பதிமூன்று ஆண்டுகால ஏற்றுமதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கவும், சீன இறக்குமதிகளை நம்பியிருப்பதை குறைக்க உள்ளூர் பயன்பாட்டிற்கு அரிய மண் விநியோகங்களை திருப்பிவிடவும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் உத்தரவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.